இந்தியாவின் மிகப்பெரிய வங்கி, அந்த வங்கியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்தின் நீதிபதிகளின் காலில் விழக்கூடிய காட்சியை இந்திய வரலாறு முதன் முதலாக சந்தித்திருக்கிறது. modi யை காப்பாற்றுவதற்காக SBI கொடுத்திருக்கக்கூடிய விலை சாதாரணமானதல்ல. எஸ்பிஐயினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் வியாழக்கிழமை ஐந்து மணிக்குள்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்தியாவின் மிகப்பெரிய வங்கி, அந்த வங்கியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்தின் நீதிபதிகளின் காலில் விழக்கூடிய காட்சியை இந்திய வரலாறு முதன் முதலாக சந்தித்திருக்கிறது. modi யை காப்பாற்றுவதற்காக SBI கொடுத்திருக்கக்கூடிய விலை சாதாரணமானதல்ல. எஸ்பிஐயினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் வியாழக்கிழமை ஐந்து மணிக்குள் சிறைக்குள் இருப்பார்கள். நீதிமன்ற நீதிபதி, மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி இன்றைக்கு எஸ்பிஐயினுடைய தலைவர்களை பார்த்து கேட்டிருக்கிறார்கள், நீ அடிமையா? நீ யாருக்காகடா வேலை செய்யற? நீ உனக்கு தோன்ற மாதிரி ஒவ்வொரு பிட்டு பிட்டா எடுத்துட்டு வருவியா? எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடா. ஏ டு இசட், ஆதி முதல் அந்தம் வரை modi செய்த ஊழலுடைய பட்டியலை முழுவதுமாக கையில் கொண்டு வா என்று விரட்டி அடித்திருக்கிறது எஸ்பிஐ என்பதுதான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய செய்தி. வியாழக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்திருக்கிறாங்க. வியாழக்கிழமை ஐந்து மணிக்குள்ள நீ முழு டீட்டெயிலோட வரல அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எப்படி தெரியுமா, எனக்கு ஜூன் வரைக்கும் டைம் கொடுங்க அப்படின்னு முதல்ல கேட்கிறான். உடனடியே நீதிமன்றம் கொதித்தெழுகிறது. உடனடியே என்ன இருபத்தி நாலு மணி நேரத்துல டீட்டெயிலை கொண்டு கொடுக்குறான். இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்த டீட்டெயிலை பார்த்தாலே இந்தியா அவ்வளவு பெரிய அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா முக்கா பணத்தையும் modi தான் சுருட்டி இருக்கிறாரு இல்லையா? அதுக்கப்புறம் அது பத்துமா, நீ யார் யாருக்கிட்ட எந்தெந்த முறையில இல்ல டீட்டெயில் வேணும் இல்லையா? அதானே ரொம்ப முக்கியமானது. சர்வர் இல்லாம எதுவுமே நடக்காது. வங்கியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், சர்வர் இல்லாம எதுவுமே நடக்காது. இந்த சர்வரை இன்ஸ்டால் பண்றதுக்கு நம்முடைய பணம், modi யின் வீட்டு பணம் அல்ல, amithsha வுடைய பணம் அல்ல, ஆர் எஸ் எஸ் உடைய பணம் அல்ல, நம்முடைய பணம் ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. சரியா? அந்த நம்பரை கேட்கிறாங்க. அதை கொடுக்கறதுக்கு SBI தயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் SBI யாருடைய அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது? நீ யாருக்கு பயப்படுற, நீ யாருக்காக வேலை செய்கிற அப்படின்னு கடும் கோபத்துல நீதிபதி எஸ்பிஐயை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறது. பாருங்களேன், எஸ்பிஐயை பலியாடாக்கி பாஜக தப்பிக்கிறது முயற்சி பண்றது. தள்ளி போட்டா போதும் இல்லையா? இப்ப எப்படியாவது தள்ளி தள்ளி போடணும். இப்ப அதனாலதான் நீங்க இந்த இந்த கேஸ் வந்ததுமே பார் கவுன்சில்ல தலைவர்னு ஒருத்தன் என்ன பண்றான், திரௌபதி முர்முக்கு ஒரு கடிதம் எழுதுறான், இந்த தீர்ப்பு செல்லாதுன்னு நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப எப்படிப்பட்ட வேலைகள் எல்லாம் திரைமறைவில் நடக்குது அப்படின்னு பாருங்க. இதுல வேற modi சொல்றாரு, கிருஷ்ணனுக்கு குசேலன் கொடுத்த அவல் எது? இந்த சாண்டியாகோ மார்டின் கொடுத்தது, தூத்துக்குடியில சுட்டு கொன்ன வேதாந்தா கொடுத்தது, ஜிண்டால் கொடுத்தது, மேகா கொடுத்தது. இனி இதுல வராத லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அம்பானி அதானியும் இவரு கிருஷ்ணரா, இவங்க எல்லாம் குசேலனா? இந்த குசேலன் வந்து கிருஷ்ணரா இருக்கக்கூடிய modi க்கு கொடுத்த அவலா இது? என்னடா இது, இது என்ன இது? இதுல வேற இன்னொருத்தர் வராரு, இவருக்கு இவருடைய அடுத்த வலது கை amithsha வராரு. ஐயோ அவ்வளவுதானா, இந்த தீர்ப்பு வந்ததோட இனிமேல கருப்பு பணம் இந்தியா முழுவதும் புழங்க போகுதப்பா, முடிஞ்சுதப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு போதா குறைக்க அடுத்த நிர்மலா சீதாராமன் வர்றாங்க. இங்க நாங்க ரைடு முதல்ல விட்டோம், நீங்க நாங்க பணம் வாங்குனதுக்கு பிறகு ரைடு விட்டோமே அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க ரைடு விட்டீங்க அம்மா, ரைடு விட விட நீங்க பணத்தை வாங்கிட்டே இருந்தீங்க, அப்படித்தானே உங்க கஜானாவை நீங்க நிரப்பிட்டு இருந்தீங்க. இப்ப எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் இன்றைக்கு நடந்திருக்கு பாருங்க. நீங்க SBI பத்தி சொல்லும் போது நான் ஒரு செய்தியை சொல்லணும். இப்ப நம்ம ஏடிஎம் பார்த்தாலே நம்மகிட்ட இருந்து காசு வாங்குவாங்க. இந்த modi வந்த பிறகு எல்லாத்தையும் மாத்தி இப்ப SBI பார்த்தா நீங்க கார்டை உள்ள போட்டாதான் கட்டணம்ங்கிறது இல்லை. நீங்க இப்ப ஆயிரம் ரூபாய் எடுத்தா கட்டணம், ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தா கட்டணம் இல்லை, பார்த்தாலே கட்டணம்ங்கிற அளவுக்கு பெரிய மோசடி வேலைகள் எல்லாம் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. அவ்வளவு வேலைகள் நடந்து ஒரு பக்கம் ஏழையா இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுடைய வயிற்றை பிழிந்து கொண்டிருக்கக்கூடிய SBI இன்னைக்கு இப்படிப்பட்ட பித்தலாட்டத்திலும் ஈடுபடுறது அப்படின்னா அதனுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் நீதிமன்றம் கேட்டு கேட்டு கேட்கிற மாதிரி யாருக்கு அடிமையா நீ வேலை செய்கிற? நீங்க பாருங்களேன், இவ்வளவு அதாவது இந்த கடந்த ஒரு எழுபது வருஷமா ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களா? அது மாதிரி எந்த செய்தியும் நீங்க கேட்டிருக்க முடியாது. பத்தே பத்து வருஷம் தான், பத்து வருடம் ஆட்சியில் இருந்திருக்கிறானுங்க. தேர்தல் ஆணையத்தை இந்த பாருங்க, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சி உள்ள போயிட்டு இருக்கு. அதாவது modi க்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு தமிழ்நாட்டுல எப்போ எலெக்ஷன் நடக்க போகுது அப்படிங்கிற டேட்டு முன்னாடியே modi க்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் modi என்ன திடுதிடுப்புன்னு தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சம் தூரம் எல்லாம் இது வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன்னா இங்க முதல்ல நடக்க போகுது அப்படின்னு அவருக்கு தெரியும். இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன், உத்தரப்பிரதேசத்துல ஏழு கட்டமா எட்டு கட்டமா? ஏன் நீ தான் சொல்லிட்டு இருக்கிறிய யோகியினுடைய உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் பாதுகாப்பா இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு, இது மாதிரியான ஒரு மாநிலம் கிடையாது, அப்ப ஏன் பதட்டமான மாநிலம், அதனால ஏழு கட்டமா நாங்க நிப்பாட்டுறோம் அப்படின்னு ஏன் சொல்ற? அப்படித்தானே? அதானே நிஜம். அப்போ நீ முழுக்க முழுக்க எல்லா அதிகார அமைப்புகளையும் கையில் எடுத்துட்டு வந்திருக்கிற, அதன் மூலம் நீ மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு துடிக்கிற. இன்னைக்கு காலையில எனக்கு பார்த்ததுமே ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருந்தது. News எயிட்டின்னு ஒரு சேனல், ஆர்எஸ்எஸ் சேனல், அவன் என்ன பண்றான், அம்பா அம்பானியோட சேனல், அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா தேர்தல் கருத்து கணிப்புன்னு ஒண்ணு போட்டிருக்கான். அந்த தேர்தல் கருத்து கணிப்புல என்ன போட்டிருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானூத்தி பதினோரு இடம் modi வெற்றி பெற்றுவார். சரி, அந்த நானூத்தி பதினொன்னு கூட மன்னிச்சு விட்டுடலாம். சரி, அவனுக்கு ஒரு ஆசை, அவனுங்க போட்டுட்டு போறாங்க. தமிழ்நாட்டுல அஞ்சு இடத்துல வெற்றி பெறுவானா இல்ல போட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டுல எப்படா நீங்க அஞ்சு இடம் வெற்றி பெறுவீங்க? நீங்க முதல்ல நாலாவது இடத்துக்கு தள்ளப்படுவீங்கடா. அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இருக்கிற கட்சிகளுடைய பட்டியலே கடைசி இடத்துல வந்து பாஜக செல்லும் அப்படிங்கிறதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? ஆனா அவன் சொல்லியிருக்கிறான், பாஜக கூட்டணி அஞ்சு இடங்கள்ல ஐந்து இடங்களில் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் அப்படின்னு காலையிலே ஒரு கதையை கிளப்பி விட்டுறான். அது ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டிருக்காருங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதுல ஏதாவது துளிய உண்மை இருக்குதா? ஏதாவது உண்மை இருக்கா? அப்ப எதுக்கு? அப்ப முழுக்க நான் என்ன ஆரம்பத்துல சொல்றேன்னா, தேர்தல் ஆணையத்தை விலக்கி வாங்கி இருக்கிறார்கள், நீதிமன்றங்கள் விலக்கி வாங்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு பல தீர்ப்புகள் இருக்கிறது. நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பாஜகவினுடைய பெரிய ராஜ்யசபா உறுப்பினர்களாகவும் கவர்னர்களாகவும் இன்றைக்கு வலம் வருவதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப எல்லா அமைப்புகளையுமே இவங்க விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சூழல்ல இப்படி ஒரு விஷயம், தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வெளிவந்து இன்றைக்கு நீதிமன்றம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறதுனால ஒட்டு மொத்தமா அம்மனமாகி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கு காத்திருக்காங்க. அதிகாரங்கள் எல்லாம் இந்த மாதிரி கைகள்ல பணம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, இந்த அமைப்புகள் எல்லாம் கையில வாங்கினா வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிருந்த modi க்கு இல்ல இல்ல அதுக்கு வாய்ப்பே இல்லை. முடிவு செய்கிறது மக்கள் தான். இப்ப மக்கள் மத்தியில என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. modi என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறாரு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.